நிறைய பேர் லேர்ன் பண்ண மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ஒர்க் ஷாப்ல இருந்து நான் லேர்ன் பண்ணிட்டே இருக்கேன். அது ஒண்ணுதான் பெரிய பிளஸ். இங்க நான் பாக்குறேன், பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு வருவாங்க. நான் சொல்றேன், சாரோட வீடியோ பாத்தீங்களா, சாரோட கிளாஸ் என்ன? நான் வரும்போது வீடியோ எல்லாம் இல்ல. சோ நான் டிராவல் பண்ணி பண்ணி போய் பார்க்க வேண்டியிருந்தது. ஆனா உங்களுக்கு எல்லாம் நிறைய வீடியோ இருக்கு, நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. நீங்க வந்து சொல்யூஷன் சொல்யூஷன் தேடாம உங்க ஹோம் ஒர்க் நீங்க பண்ணுங்க. நான் அதுதான் சொல்வேன். எவ்வளவு ஒர்க் ஷாப் பார்க்க முடியுமோ அவ்வளவு ஒர்க் ஷாப் பாருங்க, திரும்ப திரும்ப பாருங்க. பானு மேடம் வந்து அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஒர்க் ஷாப் ரெக்கார்ட் பண்ணது கொடுத்தப்போ 2 ஒர்க் ஷாப்பையும் அவங்க இன்னும் ட்ரெஷரா வச்சிருக்காங்க. அதை இன்னமும் பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க, இன்னமும் அதுல இருந்து பாடம் கிடைச்சிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எப்ப தயாரா இருக்கோமோ அப்பதான் பாடம் வந்து நமக்கு மண்டையில ஏறும். அதனால நான் எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, நான் வந்து பேசிக் ஒர்க் ஷாப் பார்த்துட்டேன், நான் வந்து எமோஷனல் ஃப்ரீடம் பார்த்துட்டேன், நான் வந்து ஆர்ட் ஆஃப் டையிங் பார்த்துட்டேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இன்னமும் சாரோட பேசிக் ஒர்க் ஷாப் நடந்தா நான் ஃபர்ஸ்ட் டே எப்படி போய் ஆர்வமா பார்த்தனோ அதே மாதிரி உட்காந்து பார்ப்பேன். அதுல எனக்கு 2 விஷயம் நான் கத்துக்குவேன். சோ அதனால நீங்க வந்து லேர்ன் பண்ணுங்க. எல்லாருமே வந்து நிறைய டைம் லேர்னிங்க்கு எடுத்துக்கோங்க. சாருடைய வீடியோஸ் எப்படி சென்ஸ் பண்றாரு, என்ன மாதிரி கேள்வி கேட்கிறாரு, என்ன மாதிரி பதில் வருது. அதுக்கப்புறம் ஒன்னே ஒண்ணு தயாராகுங்க. நம்ம எவ்வளவு கொடுக்குறோமோ அவ்வளவு வரும். சோ நீங்க வந்து ஒரு அட்லீஸ்ட் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு, உங்க சொந்தக்காரங்களுக்கு ஒரு சொல்லி கொடுக்க ஆரம்பிங்க. எதுவும் நினைக்காதீங்க, அவங்க ஃபாலோ பண்ணணும், அவங்க நம்பணும், ஒண்ணும் வேண்டாம். ஜஸ்ட் சொல்லுங்க, ஹீல் பண்ணி விடுங்க, அப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்கா வருவாங்க.